ஆண்டவரும் உலக ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இஸ்லாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். முஸ்லிம்களை நாம் தீவிரவாதிகள் என்று சொல்லவில்லை. பலர் இஸ்லாமியர்கள் நண்பர்களாக, முஸ்லிம் சகோதரர்கள் நண்பர்களாக இருக்கிறார்கள். மிக சிறந்த மனிதநேயம் மிக்கவர்களாக முஸ்லிம் சகோதரர்கள் இருக்கிறார்கள் என்பதிலே நமக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனால் இஸ்லாம் அப்படிப்பட்ட மனிதநேயத்தை மட்டும்தான் போதிக்கிறதா என்று சொல்லும் பொழுது, ஆனால் இஸ்லாம் தீவிரவாதத்தை தெளிவாக போதிக்கிறது என்பது நாம குர்ஆன் ஹதீஸ்களுடைய ஆதாரத்திலிருந்து நிரூபிக்க முடியும். இஸ்லாமை குறித்து, இஸ்லாமுடைய ஆரம்பங்களை குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது இஸ்லாமுக்குள்ளாக எப்படி தீவிரவாதங்கள் உள்ளே நுழைந்தது. இப்ப குறிப்பா தீவிரவாதத்தை சொல்லும் பொழுது தனி மனித ஜிஹாத் என்பது ஒன்று கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார்கள். அரசாங்கம் தான் ஜிஹாத் செய்ய முடியும், அரசாங்கம் தான் போர் செய்ய முடியும், அரசாங்கம் தான் வந்து தண்டனை கொடுக்க முடியும், இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் யுத்தம் செய்ய முடியும், இப்படிப்பட்ட விஷயங்களை குறித்து அவர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா வசனங்கள்லாம் அப்படிதான் இறங்குது, நபி அவர்கள் அரசாங்கமாக இருக்கும்போதுதான் போர் செய்தார்கள், அப்படியெல்லாம் அவங்க வந்து பிரச்சாரம் பண்றதை பார்க்கிறோம். ஆனால் முதல் முதலாக குர்ஆனுடைய யுத்தம் செய்யக்கூடிய வசனம் இறங்கப்பட்ட கால சூழ்நிலை எப்படிப்பட்டது என்று நாம் அறிந்து கொள்ளும் பொழுது இஸ்லாம் நிச்சயமாக தீவிரவாதத்தை தான் பரப்பி இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக குர்ஆனுடைய இருபத்தி இரண்டாம் அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அந்த வசனம் தான் முதலாவது முஸ்லிம்கள் யுத்தம் செய்ய அனுமதிக்கப்பட்டவர்களாக மாற்றுகிறதை பார்க்கிறோம். போர் தொடுக்கப்பட்டோர் அநீதி இழைக்கப்பட்டுள்ளனர் என்ற காரணத்தினால் அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் அவர்களுக்கு உத்தரவிட ஆற்றல் உள்ளவர் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. அதாவது அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு போர் செய்ய அனுமதிக்கப்படுகிறது என்று சொல்லி இந்த வசனம் இறங்கு. இந்த வசனம் எப்ப இறங்கப்பட்டது என்று சொல்லி பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஹஜரத் முகமது அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவுக்கு சென்ற உடனே அங்க இருக்கிற சில அன்சாரிகளுடைய ஆதரவு கிடைத்த உடனே இந்த வசனம் இறங்குகிறது. முதலாவது நாம் அன்பு சகோதரர்களை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வசனம் இறங்கின பொழுது ஹஜரத் முகமது அவர்கள் ஒரு பெரிய அரசராகவோ அல்லது ஒரு ஊரினுடைய தலைவராகவோ அவர் இருக்கவில்லை. அந்த மாதிரி நேரத்தில் இந்த வசனம் இறங்கவில்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு சாதாரணமாக யாத்ரிப் என்கிற அந்த மதினா நகரம் ஒரு யூதர்களுடைய நகரம் என்பது இன்றைக்கு வரலாற்றிலே பதியப்பட்ட உண்மை. அந்த யூதர்களுடைய ஒரு நகரத்திலே தான் இந்த அன்சாரிகள் இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த அன்சாரிகளுடைய தயவிலே தான் அந்த யூத நகரத்துக்கு போன ஹஜரத் முகமது அவர்கள் முதலாவது சொல்லுகிற காரியம் என்னன்னு சொன்னால், அவருக்கு இருந்த அந்த ஆதரவாளர்களை வைத்துக் கொண்டு ஒரு மதினா என்கிற யூத நகரத்தில் இருக்கிற ஒரு சின்ன குழுவாகத்தான் ஹஜரத் முகமது அவர்கள் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே தான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கிறார், அநீதி இழைக்கப்பட்டவர்கள் போர் செய்யலாம் என்று சொல்லி. அப்ப இங்கே போர் என்பது இது ஒரு நாட்டுக்கு கொடுக்கப்பட்டது அல்ல, ஒரு ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு அவர்களாக விரும்பி போய் சண்டை போடுகிற ஒரு கூட்டத்துக்கு கொடுக்கப்படுகிறது தான் இந்த போர் என்று சொல்ல வார்த்தையை பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமிய அறிஞர்கள் இதை வந்து ஏதோ ஒரு பெரிய யுத்தம் என்றும், இதை வந்து பெரிய நாட்டுக்கு நாட்டுக்கு நடக்கிற யுத்தம் போலவும் அவர் ஒரு ராஜாவாக இருந்தார் என்று சொல்லி ஒரு கதைகளை புனைவதை நாம் பார்க்கிறோம். இது உண்மையானதல்ல, முழுக்க முழுக்க பொய்யை தான் அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தனி மனிதர்களாக சில குழுக்களாக ஆட்களை சேர்த்திக் கொண்டு அவர்கள் யார் அவர்களுக்கு அநீதி இழைத்தார்கள் என்று நினைத்தார்களோ அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு நிபந்தனை இல்லாத போர்களை செய்யக்கூடிய ஒரு தூண்டுதல்களைத்தான் அவர்கள் பெறுகிறார்கள் என்பது இந்த வசனத்திலிருந்து நாம் உணர முடிகிறது. அதனால் இந்த குர்ஆன் வசனமானது நிச்சயமாக அது தீவிரவாதத்தை தூண்டக்கூடிய ஒரு வசனம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது.